பொதுமக்கள் பொதுவாக கலைஞர் வழியில முதலமைச்சர் அவர்கள் ஒரு தனி மனிதனுக்கு குடியிருக்க இடமோ வீடோ இல்லாமல் இருக்க இருக்கக்கூடாது என்ற அந்த உணர்வோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த இந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்த பெல்ட் ஏரியாவுக்கு எடுக்கப்பட்ட அந்த முடிவு மிகப்பெரிய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய முடிவாக இந்த முடிவு இருக்கும். அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டு ஆட்சேபனை இல்லாமல் இருக்கிற அந்த இடங்கள், உதாரணத்துக்கு நீர்நிலை புறம்போக்கில் கொடுக்க முடியாது, மேய்க்கால் புறம்போக்குனா கொடுக்க முடியாது. இது அது இல்லாமல் அரசாங்கத்தை சார்ந்த நஞ்சையோ புஞ்சையோ நத்தமோ ஏதோ இருந்தாலும் சரி, அரசாங்கத்தினுடைய கையிலே இருக்கிற அந்த இடங்களை ஆட்சேபனை இல்லாமல், அதாவது கோர்ட்டினுடைய தலையீடு இல்லாமல் இருக்கிற அந்த இடங்கள் எல்லாம் நாங்கள் வழங்க இருக்கிறோம். நாளையிலிருந்து வேலை. இன்னைக்கு அமைச்சரவை கூட்டம் முடிந்தது. இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக கைட்லைன்ஸ் எந்தெந்த மாதிரி பண்ண போறோங்கிறத கைட்லைன்ஸ் பண்ண போறோம். அதுக்காக அரசாணை வழி வெளியிட்ட உடனே வேலை வேகமாக நடப்பதற்காக ரெண்டு குழுக்கள், ஒன்று மாவட்ட லெவலில், ஒன்று சென்னையில் தலைமைச் செயலாளர் லெவலில் ரெண்டு குழுக்கள் அமைய இருக்கிறது. ஆறு மாத காலத்திற்குள்ளாக இந்த பட்டாவெல்லாம் வழங்க வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். இந்த நாலு வருட காலத்தில் பத்து லட்சம் பேருக்கு நாங்கள் வட்டா பட்டா வழங்கி இருக்கிறோம். இன்னும் ஆறு லட்சம் பேருக்கு வழங்க வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு தனி மனிதனுக்கும் வீடு இல்லை, நிலம் இல்லை, குடியிருக்க இடமில்லை என்று சொல்ல இல்லாத ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.